வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு எதிராக அதிமுகவினர் போராட்டத்தை அறிவித்துள்ளார்கள். இது திமுகவிற்கு எதிராக மிக பிரம்மாண்டமான போராட்டமாக மாறப்போகிறது. தமிழகம் முழுவதும் போராட்டம் வெடிக்கும். தமிழக மக்களுக்கு செய்த அநீதியை திமுகவினர்கள் மறைத்துவிட முடியாது. சட்டமன்ற தேர்தலில் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்க நேரிடும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே திமுக அரசிற்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களும் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. நேற்று முன்தினம் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் செய்த ஒட்டுமொத்த அநாகரிக செயல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மறைக்கக்கூடிய வகையிலும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களை மறுக்கக்கூடிய வகையிலும் அமைந்தது. அதுதான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம். ஆனால் அதிமுகவின் ஐடி விங்ஸ் தலைவர் சத்தியன் அவர்கள் வெளியிட்டுள்ள ஆதாரத்தை சைதாப்பேட்டை திமுக அமைப்பு செயலாளராக ஞானசேகர் அவர்கள் இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு இடியை தூக்கி போட்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுதான் மேலூரில் ஆர்ப்பாட்டம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். இது திமுகவின் ஆட்சிக்கு விழுந்த மிகப்பெரிய ஒரு சவுக்கடியாக பார்க்கப்படுகிறது. டங்ஸ்டன் துறைமுகத்திற்கு எதிராக நாடகமாடுகிறது திமுக என்று ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் அதிமுகவினர்கள் தெரியப்படுத்தியுள்ளார். மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இந்த திட்டம் அமைந்திருக்கிறது என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இதன் மூலமாக பல கோடிகள் சம்பாதிக்கலாம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு திமுகவினர்கள் ஆட்டம் போடுவது எல்லாம் சரியாக இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்துள்ளார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த போராட்டத்தை அறிவித்து தமிழகம் முழுவதும் அதிமுகவின் நிர்வாகிகள் போராட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்கள். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு அளித்துள்ள அனுமதியை உடனடியாக திரும்ப பெற மத்திய அரசை வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் போராட்டங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் மேலூரில் அருகே உள்ள அரியா அரிட்டாப்பட்டி நாற்பத்தி எட்டு கிராமங்களில் டங்ஸ்டன் துறைமுகம் அமைக்க ஏலம் விட்டதை அடுத்து இந்த திட்டத்திற்கு சுற்றுவட்டார மக்கள் கடும் எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறார்கள். தமிழக சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் தமிழக எம்பிக்கள் மத்திய அரசிடம் வலியுறுத்தி வருகிறார்கள். இருந்தபோதிலும் இதை அடுத்த கட்டத்திற்கு ஆரம்பத்திலேயே கொண்டு சென்றிருக்கலாம். திமுகவினர்கள் பணத்திற்கு ஏற்பட்டுள்ள மோகத்தின் காரணமாக இந்த திட்டத்தை எதிர்க்காமல் மக்கள் போராட்டத்தை தழுவிய பிறகு எதிர்ப்பது சரியா என்ற கேள்வியை மக்களிடமே கேட்டுள்ளார். இதற்கு உங்கள்